படத்தில் ஆரம்பத்தில் வந்து ஓப்பனிங்கே டைட்டில் அந்த டிசைனோட நிழல் குடை அப்படின்னு ஒன்று, அந்த ரீ ரெக்கார்டிங்கும் அந்த டிசைனும் வந்து அவ்வளோ எடுப்பாக இருந்தது. அந்த ஆர்ஆர் அவ்வளோ பிரமாமா மியூசிக் டைரக்டர் அவ்வளோ அழகாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சாங் வந்துருச்சு. ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார். அவர் மட்டும் அவர் இல்லாமல் அப்புறம் ஹீரோ ஹீரோயின் இந்த ரெண்டு குழந்தைங்க நடித்தவங்க, இன்னும் படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் இப்போ என்னுடைய அட்வான்ஸு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு என்னமோ ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னென்னா, சில பேர் வந்து சினிமாவில் வந்து இந்த luck favours to fools only அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு சில பேரெல்லாம் வந்து எப்படிடா இவங்களுக்கு படம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சில பேருக்கு ஏன்டா இவங்களுக்கு படமே வரல, இனத்தினால்தான் படம் வரல அப்படின்ட்டு. உண்மையிலேயே athiyaman வந்து அந்த ரிஸ்க்ல எனக்கு athiyaman ரொம்ப நாளாக மைண்ட்லேயே இருந்துருக்கு. என்னன்னா அவருக்கு தான் நியாயமா பார்த்தா அவர் தான் கண்டினியூஸா படம் பண்ணணும். ஏன்னா அந்த திறமை அவருக்கு இருக்குது. அவர் நேரக்ட் பண்ணும்போது நான் கேள்வி கேட்டேன். அதே மாதிரி சாந்தனுக்காக கூட ஒரு படம் செஞ்சு ஃபிஜி ஐலாண்டில் போய் ஷூட்டிங்லாம் பண்ணி அவ்வளோ நல்லா இருந்த அந்த படம். அதுவும் நடுவில் ஏதோ ஒரு தடைப்பட்டு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து ஒரு கிலோ அறிவாளியாக இருந்தாலும் ஒரு பத்து கிராம் அதிர்ஷ்டக்காரங்கிட்ட கை கட்டி தான் நின்னாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சினிமாவில் சில நேரங்களில் வந்து அதிர்ஷ்டம் சில பேர் திறமைசாலிகளுக்கு வந்து கை கொடுக்காம இருக்கு. அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது.